வணக்கம். உங்களோட வாழ்க்கையில சில பேர்கிட்ட நீங்க ரொம்ப ரொம்ப உண்மையா இருந்திருப்பீங்க, நியாயமா நடந்துகிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு தெரியாம கூட அவங்களுக்கு நாம சின்னதா நமக்கே அறியாம கூட நாம சின்ன கஷ்டத்தை கூட அவங்களுக்கு கொடுத்துற கூடாது அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப ரொம்ப நீங்க தெளிவா இருந்திருப்பீங்க. ஆனா பாருங்க, நீங்க யாருக்கிட்ட அந்த அளவுக்கு உண்மையா இருந்தீங்களோ, நேர்மையா இருந்தீங்களோ, அவங்க உங்களை தவற விட்டுட்டு போயிடுவாங்க. It means உங்களை உதறி தள்ளிட்டு உங்களை வேணான்னு விட்டு அடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி மனுஷங்களுக்காக வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. என்னடா இது வாழ்க்கை, நாம அவங்களுக்கு நல்லதை தானே நினைச்சோம். இன்னும் சொல்ல போனா நமக்கே கஷ்டம் வந்தாலும் அவங்களுக்கு நாம இந்த விஷயத்த வந்து கஷ்டத்தை தெரிவிக்க கூடாது, அவங்க மேல பழி சொல்லக்கூடாது, அவங்களால சில விஷயம் நம்மளுக்கு கஷ்டம் நடந்திருந்தா கூட அவங்க மனசு நோகாத மாதிரி தானே நாம நடந்துகிட்டு இருந்திருப்போம். ஆனா நம்மள போய் அவங்க விட்டுட்டு இப்படி போயிட்டாங்களே அப்படின்னு நீங்க மனசு நொந்து போய் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஒண்ணுமே மாற போறது கிடையாதுங்க. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சில பேரை, அதுவும் இந்த மாதிரி உங்களை விட்டுட்டு போன சில பேரை நீங்க நினைக்காம இருந்தா மட்டும்தான் உங்க வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். நினைச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடி மறுபடி உங்க மனசுக்குள்ள இவங்க பண்ணின அந்த துரோகத்தையே உங்க மனசுக்குள்ள அசை போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா என்னைக்குமே உங்களோட வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நீங்க போகவே முடியாது. நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு உங்களோட வாழ்க்கையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வாங்க. உங்க மனசுல இருக்கிற அந்த அழுக்கையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு புதுசா ஒரு வாழ்க்கைய வாழ ஆரம்பிங்க. எந்த நிலைமையிலுமே நீங்க யாருக்கும் தாழ்ந்தவங்களே கிடையாதுங்க. சில பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, இவங்கெல்லாம் பெரிய இடத்துல இருக்காங்க, மிகப்பெரிய உயரத்துல இருக்காங்க, நாமெல்லாம் அவங்களுக்கு ஏணி வச்சா கூட எட்ட மாட்டோம், நம்ம லெவலே இவ்வளவுதான், நம்ம இவ்வளவுதான் அப்படின்னு நம்மள நாமளே குறைச்சி எடை போட்டுக்குவோம். அந்த மாதிரி எல்லாம் என்னைக்குமே நினைக்காதீங்க. நம்மளால முடியாதது இந்த உலகத்துல வேற யாராலையும் முடியாதுன்னு நினைச்சு பாருங்க. ஒருத்தர் பெரிய இடத்துல இருக்காங்க, பதவியில இருக்காங்க அப்படின்னா அவங்களோட திறமைக்கு அந்த இடத்துல இருக்காங்க. நிச்சயமா உங்களுடைய திறமைக்கு நீங்க அதை விட பெரிய இடத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ உங்களை நீங்களே என்னைக்கும் குறைச்சி எடை போட்டு டிமோட்டிவேட் பண்ணிக்காதீங்க. இங்க உங்களை உயர்த்துறதுக்கு உங்களை விட்டா யாருமே கிடையாது. சோ நாமளே நம்மள ஒரு மாதிரி கீழ்த்தனமா நினைச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மத்தவங்க நம்மள மதிக்கவே மாட்டாங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. எந்த இடத்துலயும் மத்தவங்க உங்களை விட்டு கொடுத்து பேசுறாங்களோ இல்லையோ, நீங்க உங்களை விட்டு கொடுத்து பேசாதீங்க.
ஏன்னா ஒரு சில இடத்துலலாம் நம்ம அந்த மாதிரி இருந்தாதான் நமக்கு மதிப்பு மரியாதை இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. யாருக்காகவும் உங்களை நீங்களே தாழ்த்திக்காதீங்க. அதிகம் பேசி பேசி எல்லார்கிட்டையும் லொட லொட லொடன்னு பேசி பேசி திகட்ட வச்சிடாதீங்க. அப்படி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க மதிப்பை நீங்களே இழக்க வேண்டி வரும். உங்களை நீங்களே மட்டம் தட்டிக்க வேண்டி வரும். ஸோ சில பேர் உங்களை உங்க வார்த்தையை வச்சே மட்டம் தட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை நீங்களே உருவாக்கிடாதீங்க. பார்த்து ஜாக்கிரதையா நடந்துக்கோங்க. ஒரு பாம்பு கிட்ட விஷமே இல்லைன்னா கூட அந்த பாம்பை பார்த்தா நம்ம பயப்படுறோமா? காரணம் என்ன? அது விஷத்தன்மை இருக்கிற மாதிரி சீறி பாஞ்சிட்டு வரும், விஷமே இல்லைனாலும். அதே மாதிரி தான் சில இடத்துல நாமளும் எப்படி நடந்துக்கணுமோ அப்படி சில இடத்துல கெத்தா நடந்துக்கிறது தான் நமக்கு நல்லது. நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதுக்காக பாம்பு மாதிரி சீறி பாஞ்சிட்டு சண்டைலாம் போட சொல்லலைங்க. நாம எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்தாதான் நமக்கான மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றேன். சோ பாம்பு சீறி பாஞ்சாதான் பாம்புக்கு மதிப்பு. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கும். அதை எந்த இடத்துலயும் நீங்க விட்டு கொடுத்துறாதீங்க. யாரையுமே திட்டாதீங்க, பெருசா சாபம்லாம் கொடுக்காதீங்க. உங்களை ஏமாத்திட்டு போயிட்டாங்க, கஷ்டப்படுத்திட்டு போயிட்டாங்கன்னா கூட தயவு செஞ்சு அவங்க கிட்ட போய் சாபம் கொடுத்துட்டு மறுபடி மறுபடி வாய் கொடுத்து பிரச்சனைய நீங்க இழுத்துட்டு இருக்காதீங்க. மனசு வருந்தி நீங்க கடவுள்கிட்ட மட்டும் உங்களுடைய பிரச்சனைய சொல்லுங்க. ஏன்னா கடவுள் மட்டும்தான் ஏன், எதுக்கு, என்ன, அப்படி இப்படின்னு உங்களை கேள்வி கேட்டு கஷ்டப்படுத்த மாட்டாரு. இன்னும் சில நேரத்துல நிச்சயமா நீங்க கடவுள்கிட்ட வேண்ட மனசு வருந்தி நீங்க விடக்கூடிய அந்த கண்ணீருக்கு பலம் ரொம்ப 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 அதிகம். கண்டிப்பா நீங்க யாரு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாங்களோ அவங்களுக்கான சரியான தண்டனை நேரம் வரும்போது கண்டிப்பா கிடைச்சே தீரும். நீங்க யா எதுக்கும் வருத்தப்பட்டுட்டு ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, எனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு போய் அவங்க நல்லா இருக்காங்களேன்னா தயவு செஞ்சு நினைக்காதீங்க. என்னைக்குமே அடுத்தவங்க நல்லா இருக்க கூடாதுன்னு தயவு செஞ்சு சபிக்காதீங்க. சில நேரத்துல நாம விடுற அந்த சாபம் திரும்ப நமக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. தயவு செஞ்சு அந்த விஷயத்த மாத்திக்கோங்க. கடவுளே நீ பாத்துக்கோ அப்படின்ட்டு வந்துருங்க. இதுவும் ஒரு விதத்துல சாபம் தாங்க. நீங்க பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேல காலம் சரியான நேரத்துல வச்சு செஞ்சிரும். அதனால நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க. உங்களுடைய நிலைமை எது அப்படிங்கிறத முதல்ல நீங்க உணரணுங்க. ஸோ உங்களை பத்தி அடுத்தவங்க சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கிற அளவுக்கு தயவு செஞ்சு இருக்காதீங்க. உங்களோட பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்களுடைய குறைகளும் அடுத்தவங்களுடைய பலம் என்ன அப்படிங்கிறது உங்களை நீங்களே புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கும். ஸோ நெ-, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தாங்கிட்ட இருக்கிற குறைய பத்தி நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க. எனக்கு எல்லாமே இருக்கு, எல்லாமே தெரியும் அப்படின்னு ஆணவத்துல ஆடுவாங்க. என்னைக்குமே அந்த மாதிரி இருக்காதீங்க. தனக்குள்ள என்ன குறை இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பாருங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய குறைய வச்சு, உங்களுடைய நெகட்டிவை வச்சு அடுத்தவங்க உங்களை வீழ்த்துறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. நடக்கும்போது கால் வலிக்குது அப்படின்னு நம்ம கொஞ்ச நேரம் உட்கார்றோமா, உட்கார்ந்துட்டு என்ன பண்றோம், இளைப்பாறுனதுக்கு அப்புறம் மறுபடியும் பிரிஸ்கா எழுந்திருச்சு போறோம். ஆனா நம்மளோட வாழ்க்கையில சில இடத்துல என்ன பண்றோம், அ, கொஞ்ச நேரம் பிரச்சனையில எழு-, இருந்திருப்போம், ஓஞ்சு போய் உட்காருவோம், அதை நினைச்சுக்கிட்டே இருப்போம். நீங்க கால் வலிக்குது வலிக்குதுன்னு நினைச்சிட்டே இருந்தா எப்படிங்க நடந்து போக முடியும்? கொஞ்சமா பிரிஸ்க் ஆனதுக்கு ஆனா தானே நம்மளால நடந்து போக முடியும். அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையில வர அந்த பிரச்சனையவே நினைச்சு நினைச்சு மனசு நொந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா அடுத்ததா நம்மளால நிம்மதியா வாழவே முடியாது. புரிஞ்சுக்கோங்க. சில இடத்துல உங்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் டேர்ன் பண்ணுங்க. இதுவே நிரந்தரம்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. நிச்சயமா நம்மளோட நிலைமை மாறும் அப்படின்னு நினைங்க. மாத்தி மாத்திக்கோங்க. உங்களை நீங்க தான் மாத்தி ஆகணும். நல்ல ஒரு பாசிட்டிவான வைபோட உங்களோட வாழ்க்கையை ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதாவே நடக்கும். நடந்து முடிஞ்சு போன கசப்பான நினைவுகளை மறுபடி மறுபடி அசை போட்டுக்கிட்டே இருக்காதீங்க. நிச்சயமா அது உங்களை வளர விடாது. புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஏற்படுற அந்த கஷ்டத்துக்கு, பிரச்சனைக்கு, இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா நாம மட்டும்தான் அப்படின்னு சில நேரத்துல நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. நான் அதை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நீங்க தான் உங்களோட பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு. ஆனா சில இடத்துல அதையே நினைச்சிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. நீங்க மட்டுமே ஒரு பிரச்சனைக்கு காரணமா இருக்க முடியாதுங்க. சில இடத்துல சில சூழ்நிலையினால ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்கும். நிச்சயமா அது காலம் சரியான நேரத்துல உங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை கொடுக்கும். அதையே நினைச்சு நினைச்சு உட்கார்ந்துருக்காதீங்க. அந்த கில்ட் ஃபீல்லே இருக்காதீங்க. நிறைய பேரு ஐயோ இதுக்கு காரணம் நாம தானோ நாம தானோன்னு நினைச்சு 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 லைஃப்ல பாதி நாளை இதுலயே ஓட்டி இருப்பாங்க. ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரி இதுக்கு மேல இருக்காதீங்க. ஒரே ஒரு விஷயம்தான், நடந்தது நடந்துருச்சு, அதுக்கு நாம ஏதோ ஒரு விதத்துல காரணமா கூட இருக்கலாம். ஆனா அதையே நினைச்சிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. நீங்க மட்டுமே அந்த விஷயத்துக்கு காரணம் இல்லை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. எல்லாம் தெரியும் அப்படின்னு என்னைக்குமே ஆட்டம் போடாதீங்க. இந்த காலம் இருக்கு பாத்தீங்களா, சில நேரம் என்ன பண்ணுனா நம்மள ஆட விட்டு நல்லா வேடிக்கை காமிச்சிட்டு அதுக்கப்புறம்தான் அதோடைய ஆட்டத்தை காட்ட ஆரம்பிக்கும். அதனால எல்லாம் தெரிஞ்சாலும் கொஞ்சம் அடக்கமா இருக்கிறது தான் நமக்கு நல்லதுங்க. நல்ல மனுஷங்களுடைய பேச்சுகளை விட எ- எல்லாத்தையும் ஏமாத்துவாங்க பாத்தீங்களா? பிரச்சனை பண்ற மனுஷங்க, ஏமாத்துறவங்க, துரோகம் பண்றவங்க, இவங்க எல்லாருடைய பேச்சுக்களும் ரொம்ப அன்பா, பாசமா, உங்க மேல அவ்வளோ அரவணைப்பா இருக்குங்க. இது எப்பன்னு கேட்டீங்கன்னா, உங்களை குழி பறிச்சு உங்களை அந்த குழிக்குள்ள தள்ளுறதுக்கு முன்னாடி ரொம்ப அன்பா, பாசமா தான் இருப்பாங்க. அதனால எல்லாரும் நல்லா பேசுறாங்க, நல்லவங்க அப்படின்னு நம்பிடாதீங்க. எல்லார்கிட்டயும் ஜாக்கிரதையா நீங்க வந்து இருந்துக்கிறது தான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. நான் சொல்ற இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.